மறைந்த மாண்புமிகு அம்மா வழியில் செயல்பட்டு வரும் தமிழக அரசு மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. சைக்கிளை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணலி புதுநகர், பொன்னேரி, திருவெள்ளைவாயல் உள்ளிட்ட பன்னிரண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பிளஸ் ஒன் பயிலும் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் திரு ப பெஞ்சமின், சட்டமன்ற உறுப்பினர் திரு சிறுணியம் பி பலராமன், மாவட்ட ஆட்சியர் திருமதி ஏ சுந்தரவல்லி ஆகியோர் வழங்கினர். பூந்தமல்லி தொகுதிக்கு உட்பட்ட திருமழிசை, பூந்தமல்லி ஆகிய பகுதிகளில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் ஐநூற்று இருபத்தோரு மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு டி ஏ ஏழுமலை வழங்கினார். இதில் கல்வித்துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கிய அரசுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
திருமழிசையிலேருந்து வரேன். இங்கேருந்து சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஸ்கூல் ஸ்கூலுக்கு வரத்துக்கு. நான் டெய்லி நடந்து தான் வரேன். இப்போ சைக்கிள் கொடுக்கறது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் டைமுக்கு நான் ஸ்கூலுக்கு வந்துடுறேன். அதனால் மார்க்கும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ண முடியும்னு நம்புகிறேன். ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
நான் டெய்லியும் நடந்து தான் வரேன். இப்போ சைக்கிள் கொடுக்கறதுனால எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் மார்க் நல்லா படிக்க முடியும். இந்த சைக்கிளை வாங்கி கொடுத்த அம்மா அரசுக்கு நன்றி.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே வட திண்ணலூர் கிராமத்தில் நடைபெற்ற மனுநீதி முகாமில் சுமார் அறுநூறு பயனாளிகளுக்கு எட்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. குடும்ப அட்டை வழங்குதல், பட்டா மாற்றம், பழங்குடியினருக்கான சாதி சான்றிதழ், விவசாயிகளுக்கு இடுபொருட்கள் போன்ற நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு தூசி மோகன் கலந்து கொண்டார்.